இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் மேகதாது அணை கட்டப்படும் என சித்தராமையாவின் பேச்சு குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் மௌனம் காப்பது ஏன் என அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். பெங்களூரில் தேர்தல் பரப்புரை செய்த கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா, மத்தியில் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டப்படும் என்று கூறியிருந்தார். இந்நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் சித்தராமையாவின் பேச்சு கண்டிக்கத்தக்கது என்று கூறியுள்ளார். காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பின்படியும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளின்படியும் காவிரி ஆற்றின் குறுக்கே தமிழ்நாட்டின் ஒப்புதல் இல்லாமல் எந்த அணையும் கட்ட முடியாது. நடுவண் நீர்வளத்துறை அமைச்சர்களிடமிருந்து இதற்கான வாக்குறுதியை நாடாளுமன்றத்தில் பலமுறை நான் பெற்றுள்ளேன். உண்மை நிலை இவ்வாறு இருக்க நடுவணில் காங்கிரஸ் ஆட்சி அமைந்தால் மேகதாது அணை கட்டப்படும் என்று சித்தராமையா கூறுவது நடுவண் அரசின் அதிகாரத்தை தவறாகவும் தமிழகத்திற்கு எதிராகவும் பயன்படுத்துவதாகும். சித்தராமையாவின் இந்த பேச்சு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானதாகும். காங்கிரஸ் ஆட்சியில் மேகதாது அணையை கட்டியே தீருவோம் என்று சித்தராமையா அறிவித்து 3 நாட்களாகியும் அதே கூட்டணியில் இருக்கும் திமுகவின் தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் எதிர்ப்போ கண்டனமோ தெரிவிக்கவில்லை. அவர் அமைதியாக இருப்பதன் பொருள் காங்கிரசின் நலன்களுக்காகவும் கர்நாடகத்தின் நலன்களுக்காகவும் காவிரியில் தமிழ்நாட்டின் உரிமைகளை தாரை வார்க்க துணிந்துவிட்டார் என்பதுதான். 1970ஆம் ஆண்டுகளில் கலைஞர் முதலமைச்சராக இருந்த காலத்தில்தான் காவிரி மற்றும் அதன் துணை ஆறுகளின் குறுக்கே 4 அணைகள் கட்டப்பட்டன. ஆனாலும் அவரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தமிழகத்தின் உரிமைகளை தாரை வார்த்து காவிரியின் குறுக்கே அணைகள் கட்டப்படுவதை கண்டு கொள்ளாமல் இருந்தார். 2008ஆம் ஆண்டு கர்நாடக சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரசுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்ட பணிகளை கலைஞர் நிறுத்தி வைத்தார். அவர் வழியில் வந்த மு.க. ஸ்டாலின் இப்போது மேகதாது அணை கட்டும் விவகாரத்தில் தமிழகத்தின் உரிமைக்காக குரல் கொடுக்காமல் அமைதியாக இருக்கிறார். அவரது இந்த துரோகத்திற்கு மக்களவை தேர்தலில் தமிழக மக்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என அன்புமணி தெரிவித்துள்ளார்.